ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான சிக்கன் கிரேவி செய்யலாம். Welcome to Shalu's kitchen. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு சில்லி பவுடர், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், தனியா அதாவது மல்லித்தூள், சிக்கன் மசாலா தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு கல்லுப்பு, 4 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்குங்க, சோம்புத்தூள், 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை கொரகொரப்பாக விழுது போல் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் பேஸ்ட்டை அதில் போட்டுருங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். 4 பச்சை மிளகாவை போட்டு வதக்குங்க. சோம்புத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து வதக்கிக்குங்க. நல்லா வதங்கி கோல்டன் கலர் வந்த உடனே அதில் 3 தக்காளியை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள், தனியாத்தூள், சிக்கன் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து வதக்குனிங்கன்னா ஒரு கிரேவி மாதிரி கிடைக்கும். இதில் கொஞ்சமாக காரத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது திக்கான கிரேவி வந்துடும். இப்போது கொஞ்சம் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். ஸோ இப்போ பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கிரேவி திக் கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போது நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நம்ம குக் பண்ண விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா கிரேவி நல்லாவே திக்காக வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெப்பர் தூவி கொத்தமல்லி தழைகளையும் தூவி நம்ம சிக்கனை இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சிக்கன் கிரேவி நமக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.